Hi hello friends, chicken 65 ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா சாஃப்டாக, ஜூஸியாக, கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இது செய்கிறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக, சீரகத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மைதா மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கெட்டியான தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு சும்மா கொஞ்சமாக புதினா இலையை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கையில் நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. 65 நல்லா வாசனையாக இருக்கும் பொரிக்கும் போது. இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் நம்ம ஒவ்வொரு துண்டாக இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து சிக்கன் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க. உடனே கரண்டி போட்டு கிளறுனா உதிர்ந்துடும் மசாலாலாம். அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டு நல்லா இந்த மாதிரி கலராக ஆகிற வரைக்கும் வேக வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you.